Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Casual Home Vlogs. இன்றைக்கி நம்ம ஒரு கப் கோதுமை மாவு மூணு முட்டையை வச்சு சூப்பரான ஒரு ஸ்நாக் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து இப்போ நம்ம அந்த மூணு முட்டைகளையும் வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். இது வந்து ஒரு பாரம்பரியமான ஸ்நாக் ரெசிபி, செய்கிறதும் ரொம்பவே ஈஸி. இப்போது மூணு முட்டையை நம்ம உடச்சி ஊற்றிக்கிட்டாச்சு. இப்போது இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து ஒயிட் சுகர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சக்கரை கூட சேர்த்து செய்யலாம். இப்போது சுகர் சேர்த்ததுக்கப்புறமா இதில் வந்து ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்கும்னா ஒரு ரெண்டு அல்லது மூணு ஏலக்காய் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு தடவை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து நுரைச்சிக்கிட்டு இருக்கணும். மிக்சி ஜாருக்கு பதிலாக நீங்கள் பீட்டரில் கூட வந்து இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இதில் வந்து நம்ம வந்து சர்க்கரை எவ்வளோ எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வந்து கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கோங்க. சர்க்கரை எவ்வளோ வந்து சேர்த்துருக்கோமோ அதே அளவு தான் நம்ம கோதுமை மாவும் வந்து சேர்க்கணும். இப்போது இதையுமே வந்து ஒரு பல்ஸ் கொடுத்து நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம், ஜஸ்ட்டு மிக்ஸ் ஆகிறதுக்காக. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ மாவு கிடச்சிருச்சு நமக்கு. இப்போ வந்து இதை வந்து ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக நீங்கள் வந்து பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து பால் சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது, தோசை மாவு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ வந்து நான் கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இதை நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். எனக்கு இது வந்து கரெக்டாக இருந்துச்சு. நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணி பாருங்கள். கன்சிஸ்டன்சி கரெக்டாக வந்தோடனே ஸ்டாப் பண்ணிக்கோங்க. காய்ச்சாத பால் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு இந்த மாதிரி தோசை ஊற்றுற கன்சிஸ்டன்சிக்கு வந்து வந்துருச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக நம்ம வந்து உப்பு சேர்த்துக்க போகிறோம். இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். ஜஸ்ட் அந்த ஸ்வீட்டை வந்து தூக்கி கொடுக்கும் நல்லா. இப்போது இதில் வந்து கொஞ்சமாக இந்த அளவுக்கு மட்டும் வந்து பேக்கிங் பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது இதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஜஸ்ட் அதை நம்ம செய்ய போகிறதுக்கு முன்னாடி மட்டும் நீங்கள் வந்து பேக்கிங் பவுடர் வந்து சேர்த்தா போதும். இப்போ ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு நல்லா காய வச்சுக்கோங்க. நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போது இதில் வந்து நம்ம ஏற்கனவே வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க பேட்டரை வந்து இதில் வந்து ஒரு கரண்டி அளவுக்கு அல்லது ஒன்றரை கரண்டி அளவுக்கு ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி தோசை மாதிரியே வந்து தடவி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து லைட்டாக சின்னதாகவே வந்து நம்ம வந்து ஊற்றிக்கலாம். அப்போ தான் நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லை உங்களுக்கு பெருசாக வேணும்னா நீங்கள் பெருசாக கூட வந்து செஞ்சுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி நெய்யை வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வாசமாக இருக்கும். இப்போது இது வந்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து நமக்கு வந்து நல்லாவே வந்து அடிப்பக்கத்தில் வந்து வெந்துடும். இப்போது இந்த மாதிரி தோசை திருப்பியால் வந்து எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தோசைக்கு எப்படி திருப்பி போடுவோமோ அதே மாதிரி வந்து திருப்பி போட்டுக்கோங்க. இப்போது இந்த மாதிரி திருப்பி போட்டுட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம திரும்பவும் வந்து ஒரு கரண்டி அளவுக்கு மாவு வந்து ஊற்றிக்க போகிறோம். இந்த மாதிரி வந்து ஊற்றிட்டு இது வந்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து கீழே அடிப்பக்கத்தில் வந்து வெந்துடும். நல்லா கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து வச்சுட்டு திரும்பவும் வந்து நீங்கள் திருப்பி போட்டுக்கணும்.
இப்போது இந்த மாவு ஊற்றுனதுக்கப்புறமா திரும்பவும் வந்து இதுக்கு மேலே வந்து நெய் வந்து ஊற்றிக்கோங்க. மேலேயும் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து சுற்றியும் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ கீழே நல்லா வெந்துருச்சு. இப்போ மேலேயும் லைட்டாக வெந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் திரும்பவும் திருப்பி போட்டுக்கோங்க. இதே மாதிரி தான் நம்ம ஃபுல்லாகவே வந்து இந்த ஸ்நாக்கை வந்து செஞ்சு எடுக்க போகிறோம். இப்படி திருப்பி போடுறீங்க பார்த்தீங்களா, இப்படி திருப்பி போட்ட உடனே நீங்கள் வந்து மேலே வந்து மாவு வந்து ஊற்றிடணும். ஊற்றிட்டு தேய்ச்சிடணும். இல்லைன்னா வந்து உங்களுக்கு கீழே வந்து சீக்கிரமாக வெந்துடும். மேலே வந்து நம்ம மாவு ஊற்றின உடனே வந்து திருப்ப முடியாது. அதுக்காக நீங்கள் உடனே வந்து ஊற்றிட்டிங்கன்னா மேலேயுமே வந்து லைட்டாக வந்து வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா நம்ம திருப்பினோம்னா அந்த மாவு வந்து செதறாமல் நமக்கு வந்து இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், இதே மாதிரியே வந்து நான் ஒரு அஞ்சாறு லேயர்கிட்ட வந்து செஞ்சு முடிச்சிருக்கேன். திரும்பவும் வந்து இப்போ ஃபைனலாக வந்து மாவு வந்து ஊற்றிக்கலாம் மேலே. இது வந்து நம்ம ப்ளைனாக செய்கிறோம். உங்களுக்கு விருப்பமாக இருந்துச்சுன்னா நட்ஸை கூட வந்து நீங்கள் பொடி பண்ணி இதுக்கு மேலே வந்து தூவிக்கலாம் அந்த மாவுக்கு மேலே. அதுவுமே வந்து நல்லாயிருக்கும். நமக்கு சாப்பிடும்போது வாயில் கடிப்படும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், இதே மாதிரி நான் ஃபுல்லாகவே வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். உங்கள் மாவுக்கு எவ்வளோ லேயர் வருதோ நீங்கள் வந்து அவ்வளோ லேயரும் வந்து செஞ்சு எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி சைட்லலாம் வந்து நம்மளுக்கு வேகாமல் இருக்கும் இல்லையா, அதை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ரெண்டு தோசை திருப்பி எடுத்து நல்லா இந்த மாதிரி வந்து சைடு எல்லாத்தையுமே திருப்பி திருப்பி விட்டு நல்லா வந்து சூடு காட்டி நம்ம வந்து அந்த மாவு எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து வேக வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து திருப்பி திருப்பி விட்டிங்கனாலே ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வெந்துடும். இந்த ஸ்நாக்கை வந்து நீங்கள் வந்து மைதா மாவில் கூட செய்யலாம். அது வந்து இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறதுக்காக நான் வந்து கோதுமை மாவில் வந்து செஞ்சுருக்கேன். இதுவுமே டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் இதை விடவுமே அந்த மைதா மாவில் செய்கிறது வந்து இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது சைடில் எல்லா பக்கமே வந்து ஒரே சீருக்கு நமக்கு வந்து வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. பிளேட்டில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து கட் கொடுத்துக்கோங்க. உடனே கட் கொடுத்தீங்க சூடோடனா உங்களுக்கு வந்து அப்படியே பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இதில் நிறைய லேயர் இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து அழுத்தி கட் பண்ணுங்கள். உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம வந்து ஒரு டைமண்ட் ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்க போகிறோம். நீங்கள் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் கூட கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் சின்ன சின்னதாக கூட வந்து கட் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் வச்சு விடுறதுக்கு, அதே மாதிரி வீட்டில் வந்து ஈஸியாக சாப்பிட்றதுக்கு கொடுக்குறதுக்கும் நீங்கள் வந்து குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு உள்ற வந்து லேயர் வந்து சூப்பராக வந்து வந்திருக்கும். இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், நம்ம லேயர் லேயராக சுட்டு எடுத்தோம் இல்லையா, அதோட எஃபெக்ட் தான் இது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா சுட சுட ஆவி பறக்க இருக்குது. சுட சுட சாப்பிட்டாலும் இது வந்து ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் ஆற வச்சு சாப்பிட்டாலும் ரொம்பவே நல்லா இருக்கும். இது வந்து ரெண்டு நாள் வரைக்கும் கெட்டு போகாது, வெளியில் வச்சு சாப்பிட்லாம். அப்படி உங்களுக்கு ரெண்டு நாளுக்கு மேலே வருதுன்னா நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க.
இந்த லேயர் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பிரிஞ்சிரமேன்னு சொல்லிட்டு நீங்கள் பயப்படவே தேவையில்ல, கண்டிப்பாக பிரியாது, நல்லாவே வந்து ஒட்டிகிட்டு இருக்கும். ஸோ பார்க்குறப்பமே வந்து ரொம்பவே அட்ராக்டிவாக குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும். ஸோ ஈஸியாக ஒரு மூணே பொருள்லேயே வந்து நம்ம வீட்டிலே வந்து தோசைக்கல்லில் போட்டு நம்ம சூப்பராக வந்து இந்த ஸ்நாக் வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இந்த லேயரை வந்து நான் உங்களுக்கு பிரித்து காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட வந்து அது அசரவே அசராது. நீங்களாம் வந்து அந்த பிரித்து எடுத்தால் தான், அதாவது வந்து ஃபுல்லாகவே வந்து நீங்கள் பிரித்து எடுத்தால் மட்டும்தான் அது வந்து வரும். சும்மாலாம் வந்து உங்களுக்கு கலண்டுக்கிட்டு வரவே வராது, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். இது வந்து மைதா மாவில் வந்து செஞ்சால் இன்னுமே நல்லா இருக்கும். அது வந்து பொட்டி பணியாரம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ட்ரெடிஷ்னலான ரெசிபி தான் இது. அதையே நம்ம வந்து இப்போ கோதுமை மாவில் வந்து செஞ்சுருக்கோம். இதுவுமே வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இது வந்து பொட்டி பணியாரம், பொட்டி கேக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்லலாம். நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், அப்புறம் அடிக்கடி செய்வீங்க. இந்த ஸ்நாக் ரெசிப்பியை மைதா மாவில் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து நான் போடுறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ மைதா மாவில் செஞ்சோம் இல்லையா, அதோட கிளிப்பிங்ஸ் தான் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க, இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காமல் Casual home Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நாளைக்கும் இதே போல் ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.